அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். அறத்துப்பால் துறவற இயல், அதிலே வாய்மை என்பதை பற்றி திருவள்ளுவர் நமக்கு வழிகாட்டி வருகின்றார். அடுத்து இந்த குறளிலே என்ன சொல்கிறார் என்று பார்ப்போம். ஒரு கதை ஒன்று உண்டு. அதாவது ஒரு ஞானி, ஒரு துறவி, சான்றோர் வச்சுக்குவோமே, அவர் மக்களுக்கு நல்லாசி வழங்குவார், நீதி போதனை சொல்லுவார், தினசரி செய்வது வழக்கம். அப்படி செய்கின்ற பொழுது அவர் ஒரு முறை அவர் நீதி போதனை செய்து செய்கின்ற பொழுது அதை ஒரு திருடன் காது கொடுத்து கேட்பான். என்னதான் சொல்கிறாரே சாமி என்று கேட்பான். அதிலே பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, பிறரை வஞ்சிக்கக்கூடாது, ஏமாற்றக்கூடாது, நேர்மையாக வாழணும் என்று நீதிபதி சொல்லிக்கொண்டே வருவார். இதை கேட்ட திருடனுக்கு மனசில் ஒரு யோசனை வரும். நாம் வந்து அப்படி கள்ளத்தனமாக எத்தனையோ வாழ்ந்து வருகிறோமே, திருந்தினாதான் என்னன்னு ஒரு யோசனை வரும் மனசுக்கு. இருந்தாலும் தங்கிட்ட ஏகப்பட்ட ஒரு கெட்ட பழக்கங்கள் இருக்கிறதுனால இது எதை சரி பண்ணுறது, எதை முதல்ல விடுறதுன்னு தெரியாது. எல்லாரும் போன பின்ன அந்த துறவிட்ட போய் நின்று கும்பிடுறேங்க, என்ன அப்படின்னு கேட்பான். நான் ஒரு திருடன் அப்படின்னு உண்மையை சொல்லுவான். அது ஞானிக்கு ஆச்சரியமாக இருக்கும். நீங்கள் வந்து தப்பு செய்யக்கூடாது, நேர்மையாக வாழணும்னு சொல்கிறீங்க, ஆனால் நான் என் தொழிலாகவே நான் திருடுறது தொழிலாகி போச்சு எனக்கு, பொய் சொல்கிறது என் வழக்கம், ஏமாத்துறது என் வழக்கம், இவ்வளோ இருக்கும்போது திடீர்னால மாற முடியாது. இதில் ஏதாவது நான் விட்டால் பரவாயில்ல, ஏதாவது ஒன்றா விடுற தயாராக இருக்கேன், அது பரவாயில்லையா அப்படின்னு கேட்பான். ஞானி சொல்லுவார், நீ திருந்துன்னு முடிவு பண்ணிட்ட, ஒரே நாளில் திருந்த முடியாதுங்கிறத உண்மையை சொல்கிற, பாராட்டுறேன். சரி, ஏதாவது ஒன்றை முதல்ல விடு, அதை விட்டுட்டு மற்றதை கடைபிடிச்சுவா, படிப்படியாக திருந்தலாம் சொல்லுவார். சரி சாமி அப்படின்னா இன்னிலேருந்து நான் பொய் சொல்கிறத விட்டுருவேன், உண்மையைத்தான் பேசுவேன், உயிரே போனாலும் பரவாயில்ல உண்மையை தான் பேசுவேன், ஆனால் திருட்டு தொழில் விட மாட்டேன், திருட தான் போகிறேன், ஆனால் உண்மையை மட்டும் பேசுவேன்னு சொல்லுவான். சரின்றவர் அவரும். அதே மாதிரி அந்த திருடன் என்ன செய்வான்னா, அன்று இரவு அரண்மனைக்குள் சென்று கொள்ளையடிக்க போவான். ராத்திரி போகும் பொழுது ராஜா மாறு வேடத்தில் நகரவலம் வருவான். அப்போ அந்த திருடனை பார்ப்பான். நீ யாருப்பா அப்படின்னு கேட்பான். அதுக்கு திருடன் சொல்லுவான், நீ என்ன கேட்குற, நீ யாரு அப்படிம்பா. ராஜா சட்டுன்னு நான் திருடன் அப்படின்னு. ஓ, நீ திருடன் தானா? நானும் திருடன் தான், நான் அரண்மனைக்கு கொள்ளையடிக்க போகிறேன் அப்படின்னு இந்த திருடன், ஒரிஜினல் திருடன் சொல்லுவான். ராஜா நானும் அங்கே தான் போகிறேன்னு சொல்லுவான். அப்போ திருடன் சொல்லுவான், நீ போகிற வழி பார்த்தா கோட்டை வாயில் கதவுக்கு தான் போகும், கஜானா பக்கம் போகாது, அதனால் நீ என்ன செய்யறன்னு என் கூட வா, நம்ம ரெண்டு பேரும் தொழிலடிக்கலாம் வா என்று சொன்னா ராஜாக்கு ஆச்சரியமாக இருக்கும். இதனால் ஒருத்தர் திருடன் தானே திருட போகிறான், துணைக்கு வேறு ஆள் கூப்பிட்டுக்கிறான், கூட்டாளியை வச்சுக்கிறான், வேற பங்கு கொடுக்குறேங்கிறான்னு சொல்லி ஆச்சரியமாக கூட போவான். திருடன் சாதுரியமாக நிலவரைக்கு செல்லுவான். அங்கே போனால் மந்திரி வாளேந்தி அது பக்கத்தில் நின்றுட்டு இருப்பான். இவங்க ரெண்டு பேரும் வந்ததோ அவன் வாள் வீச வருவான். அப்போ இவன் சொல்லுவான், நாங்கள் ரெண்டு திருட வந்திருக்கோம், உங்களை கொல்ல வரலன்னு. ஓ, திருட வந்திருக்கியா, சரி சரி, என்ன திருட போகிறேன்னா, அம்மா உள்ளே போயிட்டு நகை கீர் திருட வருவேன் அப்படின்னு. அப்போ மந்திரி சொல்லுவான், ஒரேடியாக திருடாத, ராஜாவுக்கு தெரிய வந்துடும், மாட்டிப்ப, அதனால் நான் ஒரு ஒரு ஐடியா சொல்கிறேன். உள்ளே போனால் ராஜா தன்னுடைய அம்மாவுக்கு, ராணிக்கு, மகளுக்கு மூணு பேருக்குமே ஒரே மாதிரி ஆரம் பண்ணியிருக்காரு. அந்த ஆரத்தை முதல்ல திருடிட்டு வா, நம்ம மூணு பேர் பங்கு போட்டுக்கலாம், இன்னைக்கு அதை செய்யி, அப்படியே தினசரி நீ வந்து வந்து மெல்ல மெல்ல கொள்ளையடிச்சுக்கலாம் என்று மந்திரி ஆலோசனை சொல்லுவான். ராஜாவுக்கு அது மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கும். சரின்ட்டு இந்த திருடனும் ராஜாவாக இருக்க திருடனும் உள்ளே போவாங்க. உள்ளே போயிட்டு ஆரத்தை எடுப்பான். அப்போ இந்த ராஜாவாக இருக்க திருடன் சொல்லுவான், ராஜா சொல்லுவான், மந்திரிக்கு தெரியாதுல்ல, நாம் இன்னும் கொஞ்சம் நகை எடுத்து உள்ளே போட்டுக்கலான்னு உடனே இந்த திருடன் சொல்லுவான், இல்லை இல்லை, நான் வாக்கு கொடுத்துருக்கேன், இன்றைக்கி ஆரம் மட்டும் தான் திருடுவேன்னு சொல்லியிருக்கேன், ஆகவே நான் வேற எதையும் கை வைக்க மாட்டேன், நான் ஆரம் மட்டும் தான் திருடுவேன்னு. ராஜாக்கு ஆச்சரியமாக இருக்கும். பரவாயில்ல, திருடுனாலும் நேர்மையாக இருக்குன்னு ஆச்சரியமாக இருக்கும். ஆரத்தை எடுத்து வெளியில் வருவாங்க. ஆளுக்கு ஒன்று பிரிச்சுப்பாங்க. மந்திரி கையில் ஒன்று இருக்கும், ராஜாவா மாறுவேஷ ராஜா கையில் ஒன்று இருக்கும், ஒரிஜினல் திருடன் கையில் இருக்கும். இப்போ இந்த ராஜாவும் திருடன் வெளியில் கிளம்பி போவாங்க. போகும்பொழுது இந்த ஒரிஜினல் திருடன் சொல்லுவான், இந்த ஆரத்தை இந்த ஊரில் வித்துறாத, வேற தேசத்துலேயோ கண்காணாத ஊர்லேயோ கொண்டு விற்றாத, நீ மாட்டிக்க மாட்ட, ஜாக்கிரதையாக போயிட்டு வா என்று ஆசி சொல்லி அனுப்புவான். ராஜாக்கு ஆச்சரியமாக இருக்கும். அன்று இரவு முடிந்துவிடும். மறுநாளைக்கு மந்திரி போய் ராஜாட்ட, மகாராஜா மகாராஜா மோசம் போயிட்டோம், நம்ம கருவூலத்திலேருந்து மூணு ஆரம் கொள்ளை போயிடுச்சு அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணும்பொழுது, ஆ யாரை திருடன் கண்டுபிடிச்சிடலான்னு சொல்லி ஏற்கனவே ராஜா என்ன செஞ்சிருப்பான்னா, இந்த திருடன் எங்கே வசிக்கிறாங்கிறத அட்ரஸ் வாங்கி வச்சிருப்பான். ஆட்களை அனுப்பி திருடனை பிடித்து கொண்டு வருவான். திருடன் வந்ததும் சொல்லுவான், நேற்று நடந்தது இதுதான் மகாராஜா, நான் இருந்து இன்னொருத்தர் இருந்தார், இந்த மந்திரி இருந்தார், ஆளுக்கு ஒரு ஆரம் பிரிச்சுக்கிட்டோம் என்று சொல்லும் பொழுதுதான் மந்திரிக்கு வெல வெலத்து போயிடும். ராஜா சொல்லுவான், இன்னொரு ஆரம் என் கையில் இருக்கேன்னா நான் தான் திருடனாக வந்தேன்னு சொல்லி உண்மையை சொல்லும்போது மந்திரி இன்னும் பயந்து விடுவான். இதை பிறகு ராஜா என்ன சொல்லுவான்னா, திருடனாக இருந்தாலும் நீ உண்மையை பேசிய காரணத்தினாலே உன்னை நான் மன்னித்து விட்டு என் அரசவையில் சேர்த்துக் கொள்ளுகிறேன் அப்படி திருடனுக்கு ராஜா ஒரு பதவி கொடுப்பார்.
மந்திரியாக இருந்து பொய்யும் ஏமாற்றம் செய்ததனால அவருக்கு தண்டனை கொடுத்து விடுவார். அப்போ உண்மையை பேசியதன் மூலம் உயர்வு கிடைத்தது. அந்த திருடனும் கூட தான் திருந்தி வாழ நினைச்சதுனால உண்மையை பேசினா, உண்மையை பேசினால் திருட வேண்டிய அவசியம் இல்லாமல் இப்பொழுது ஒரு உயர் பதவி அவனுக்கு கிடைத்தது என்று அந்த கதை வருகின்றது. இப்படி இந்த கதை என்ன சொல்லுகின்றதோ இந்த கருத்துக்கு ஏற்ற குறளை ஐயன் திருவள்ளுவர் சொல்லுகின்றார். வாருங்கள், அந்த குறள் என்ன என்று இப்போது நாம் பார்க்கலாம். பொய்யாமை அன்ன புகழில்லை, எய்யாமை எல்லா அறமும் தரும். இந்த முப்பதாம் அதிகாரம் வாய்மையிலே இருநூத்தி தொண்ணூத்தி ஆறாவது குறளிலே தெய்வப்புலவர் திருவள்ளுவர் என்ன சொல்லுகின்றார் என்றால், பொய்யாமை அன்ன புகழ் இல்லை. பொய் சொல்லாமல் இருப்பதை போன்று புகழ் தருவதற்கு ஈடாக வேறு எதுவும் இல்லை என்று சொல்லுகின்றார். ஏன் பொய் சொல்லக்கூடாது அப்படின்னா, அது நன்னடத்தை சார்ந்தது. ஒரு மனுஷனை அவனுடைய நம்பகத்தன்மைக்கு சான்று என்னன்னா அவனுடைய நன்னடத்தை தான், கேரக்டர். அதனால தான் பள்ளிக்கூடங்களில் டிசி கொடுக்கும்போது கீழே கேரக்டர் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க, நம்ப தகுந்தவன் என்று. எந்த ஒரு நிறுவனத்திலும் வேறு நிறுவனம் மாற வேண்டும் என்றால் கூட இந்த கேரக்டர் சர்டிஃபிகேட் என்பது அவசியமாகின்றது. ஒரு ஒரு மனிதனாக மதிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அவன் நன்னடத்தை உடையவன், நம்ப தகுந்தவன் என்கின்ற அந்த உணர்வு, அந்த கருத்து மக்கள் மனதில் இருக்க வேண்டும். அப்போதான் அவன் மனுஷனாக இருக்கான். அப்போது பொய் சொல்லக்கூடாது, உண்மையைத்தான் பேச வேண்டும் என்பது மனிதன் மனிதனாக வாழ்வதற்குரிய அடிப்படை தன்மை என்பதை வள்ளுவர் ஞாபகப்படுத்துகின்றார். அப்படி நீ உண்மையை மட்டும் பேசிக்கொண்டிருந்தால், பொய் பேசுவதை அறவே தவிர்த்துவிட்டு மனசாட்சிப்படி உண்மையை மட்டும் பேசிக்கொண்டிருந்தால், எய்யாமை, ஐயாமை என்றால் அறியாமை, அந்த நபர் மனசார உண்மையை பேசுகின்ற நபர் அவர் அறியாமலே எல்லா அறமும் தரும். அந்த குணமானது, உண்மையை பேசுகின்ற அந்த குணமானது அந்த நபருக்கு வேண்டிய எல்லா நல்லதையும் கொடுக்கும், தர்மத்தை கொடுக்கும், அறத்தை கொடுக்கும். அறத்தோடு வாழ்ந்தால் மறு உலகிலும், அதாவது மேல் உலகிலும் சிறப்பாக வாழ முடியும் என்று வள்ளுவர் சொல்கின்றார் அல்லவா? அப்படி உள்ளம் அறிய பொய் சொல்லக்கூடாது, தன் நெஞ்சறிவது பொய்யற்கன்னு சொல்கிறார் முதலாக. மனசாட்சிக்கு விரோதமாக பொய் சொல்லாமல் எந்த சூழலிலும், ஒருவேளை தனக்கு அது பாதகமாக அமையும், தீங்கு விளைவிக்கும் என்கின்ற இருந்தால் கூட, தனக்கு அச்சுறுத்தும் என்றாலும் கூட பொய் சொல்லாமல் எவன் உண்மையை சொல்லுகின்றானோ அவனுக்கு எல்லா புகழும் வரும், நலமும் வரும் என்று தெய்வப்புலவர் திருவள்ளுவர் நமக்கு சொல்லுகின்றார். இவ்வளோ வள்ளுவர் சொன்னா கூட வள்ளுவருக்கு சிலை எடுத்து மாலை போட்டு கும்பிட்டு விட்டு வருகின்ற இந்த அரசியல்வாதிகள் என்ன செஞ்சாங்க? எத்தனை பொய்யை சொன்னாலும் பரவாயில்ல, ஆயிரம் பொய்யை சொல்லியாவது ஆட்சிக்கு வரணும்னு சொல்லி தான் வந்தாங்க. வந்த பின்னே சொன்னதெல்லாம் பொய். ஆட்சிக்கு வந்த பின்னே சொன்னது எதுவும் செய்யாமல் இருக்கின்றார்கள் என்பதைத்தான் இந்த தமிழகம் பார்த்து கொண்டிருக்கிறது என்பது வேதனை. அது திருக்குறளுக்கு திருவள்ளுவருக்கு செய்கின்ற துரோகம் என்பதைத்தான் சான்றோர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆட்சி என்பதே அறத்தின் பார்ப்பட்டிருக்க வேண்டும், மக்களுக்கு நன்மை தருவதாக இருக்க வேண்டும். தன் மக்கள் மட்டும் வாழ வேண்டும் என்பது ஆட்சி அல்ல என்பதை வள்ளுவர் இங்கே சொல்லுவதாகத்தான் இந்த குறள் மூலம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே தான் விதுரநீதி சொல்லுகின்றது, உண்மைக்கு இணையான தவம் இல்லை, சத்தியம் சொர்க்கத்தின் படிக்கட்டு என்று விதுர நீதி சொல்லுகின்றது. ஆகவே மனசார பொய் சொல்லாமல் உண்மையை பேசி வந்தால் வாழ்க்கையில் நாம் நிச்சயமாக உயர முடியும், உண்மையே பெருமை தரும் என்று நம்முடைய தமிழ் அறம் தந்த, தமிழ் மறை தந்த தெய்வப்புலவர் திருவள்ளுவர் சொல்லுகின்றார். திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெய்ஹிந்த்.